கும்பராசி அன்பர்களுக்கு தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த தைப்பூசத்தில் நமக்கு கிடைக்க போகிற பண ரீதியாக, செல்வம் ரீதியாக ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கணும், மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்கணும், அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்கணும், இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கி ஒன்று சேரணும், கையிருப்பு பணம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கிற ராசி சம்மந்தப்பட்டதை பார்க்கும்போது ஒன்று தெரியும். நிறைய பேர்த்துக்கு நான் கோயிலில் வைக்க சொல்லுவேன், மண்டபத்தில் வேணால் கோயிலில் வைங்க, ரிசப்ஷனுக்கு கிராண்டாக வச்சுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்துருக்கோம், நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சார் காதல் திருமணம் இருக்குமா, அவங்களுக்கும் கைகூடும் காலகட்டமே. குழந்தை பிறப்புக்கு நிறைய பேர் சார் குழந்தை இல்லை, குழந்தைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல கும்பராசி அன்பர்களுக்கு தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த தைப்பூசத்தில் நமக்கு கிடைக்க போகிற ஒரு நல்ல விஷயங்கள், பொதுவாக முருகர் ஒரு வழிபாட்டு மூலமே முழுமை பெற்று விடலாம் அப்படின்னா உங்களுக்கு வேலை, தொழில், செல்வம், அப்புறம் சொத்து சுகங்கள் அனைத்துக்கும் இந்த முருகர் ஒருத்தரை ஃபாலோ பண்ணாலே முடியும். அது இந்த தைப்பூசம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 4 கிரகச்சேர்க்கையோடு நடக்கின்ற இது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வேலையில் ஒரு சில மாற்றங்கள், இதெல்லாம் நடக்க காலகட்டம். அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறக்கின்ற கும்பராசி அன்பர்கள், கும்பம் கோயிலில் இருக்கிற கலசத்துக்கு சமமாக மாறுகிற காலகட்டம் வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஃபஸ்ட் ஒரு நல்ல விஷயம் என்ன, உங்களை புகழ் பெறுகிற காலகட்டம். உங்கள் ராசியில் இருக்கிற ராகு பகவான் வேறு ஏதோ ஒன்று செய்யணும் தூண்டிக்கிட்டே இருப்பார். இப்போ புகழ் பெறுகிற காலகட்டம், சிந்தனைகள் ஃபுல்லுமே அது இதுன்னு மாறி மாறி ஓடிட்டுருக்கும். பட் பாப்புலாரிட்டி கிடைக்கிற நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயத்தில் நினைத்ததை செய்யக்கூடிய டைம் இருக்கும், சூழ்நிலை இருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், இது மட்டும்தான். ஆனால் பாப்புலாரிட்டி உண்டு. முதல்ல உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்த பெரிய லெவலில் டெவலப் ஆக இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் வஜ்ரவேல் கொண்ட சுவாமிமலை வழிபாடு பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, புகழ் பெறுகிறது, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த ராசிக்கு சுவாமிமலை வழிபாடு, அதோட குகை உள்ள முருகர் கோயில். முருகர் கோயிலில் பார்த்திங்கன்னா மருதமலையும் செட் ஆகுது. இப்போ மருதமலையில் சென்று வந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல், ஒரு முன்னேற்றம் நடக்கிற காலகட்டமாக இருக்கிறது இந்த ராசிக்கு. சார் பண ரீதியாக, செல்வம் ரீதியாக ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கணும், மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்கணும், அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்கணும், இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கி ஒன்று சேரணும், கையிருப்பு பணம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கிற ராசி இந்த கும்பராசியாக. இப்பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு, குடும்ப ரீதியாக ஒற்றுமைகள் மேலோங்கி வர, திருச்செந்தூர் வழிபாடு ஒரு முறை உங்களுக்கு ராமேஸ்வரம் வரும், பட் நம்ம முருகர் வழிபாட்டு போயிட்டுருக்கோம். திருச்செந்தூர் முருகர் வழிபாடு சென்று வழிபட்டுட்டு வரும் பொழுது செல்வ செழிப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பொருளாதார விருத்திகள் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. குடும்ப ரீதியாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கண் பல் தொந்தரவு இருந்தாலும் சரியாகும் காலகட்டம் இது. அப்போ முருகர் உங்களை காத்தருள வந்திருக்கிறார். நிறைய பேர்த்துக்கு கேள்வி, சார் திருமணம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடுங்க, இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு பல பேர்த்துக்கு. ஏன்னா இந்த ராசிக்கு இப்போ குருபலன் இருக்குங்கிறாங்க, ஏன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. முதல்ல இப்போ பொதுவாகவே முருகர் சம்மந்தப்பட்டதை பார்க்கும்போதுங்க நிறைய பேர் 48 நாள் விரதம், 21 நாள் விரதம், 7 நாள் விரதம் இருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு இருங்க, இல்லை ஒரு நாளாவது இருங்க. குறிப்பாக கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இது மாதிரிலாம் படிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகர் உங்களை காத்தருள்வார். குறிப்பாக இந்த கேப்லேயே முருகர் கோயிலுக்கு போகணும். இந்த வருகின்ற காலகட்டத்திலே முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள்னால் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற ஒரு முருகர் கோயில். முருகர் கோயிலில் வள்ளி தெய்வானையோடு இருக்கும். இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும். அதை விட சுவாமிமலை முருகர் பிரணவ மந்திரம் பிறந்தது, ஓம் எனும் பிரணவ மந்திரம் பிறந்த ஸ்தலத்துக்கு சென்று வரும் பொழுது, தகப்பனுக்கே அறிவுரை சொன்ன இடமாக இருக்கிற அந்த இடத்துக்கு சென்று வரும் பொழுது ஒரு வாய்ப்பு. திருமணத்தில் எந்த ஒரு கஷ்டம் எதாக இருந்தாலும், குறிப்பாக இந்த ராசிக்கு ராகு கேது பரிகாரம் அப்படின்னு ஒன்று பண்ணணும். ஏன்னா ஏழில் ராகு கோச்சார ரீதியாக வந்திருக்கிறனால. பட் கும்பம் ஜெயிக்கின்ற புகழ் பெறுகிற காலகட்டமாக இருக்கிறது. ஜாதக ரீதியாக பார்த்தா இன்னும் அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லிடலாம். சரி, இப்போ மேரேஜ் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஒன்று தெரியும். நிறைய பேர்த்துக்கு நான் கோயிலில் வைக்க சொல்லுவேன். மண்டபத்தில் வேணால் கோயிலில் வைங்க, ரிசப்ஷன் கிராண்டாக வச்சுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பெண்ணோட ஊரில் வைங்க, ஆணோட ஊரில் வைங்கன்னு சொல்லுவோம். அது என்னென்னா ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் எந்த வீட்டு அதிபதிகள் பலப்பட்டிருக்கோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாறணும். ஒரு ஆண் ஜாதகத்தை பற்றி சொல்லணும்னா அவங்களோட ஜாதக அமைப்பில் எது வலுவாக இருக்குது, அந்த அமைப்பு ரீதியாக போயிட்டோம்னா திருமண சம்பவங்கள் கரெக்டாக இருக்கும். ரைட், திருமணத்தில் இன்னும் சூட்சமாக இருக்கிறத பார்ப்போம். நிறைய பேர் வேலை, சார் வேலை சம்மந்தப்பட்டது இப்படி சார் இருக்கும், வேலையில் இப்போ தான் மாறினேன், இல்லை மாறப்போகிறேன், இப்படியெல்லாம் பல கேள்விகள் வரும். வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு. வேலையில் ஒரு மிகப்பெரிய யோகம் வரணும், பெரிய லெவலில் டெவலப் ஆகணும். அது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பிறந்த ஊர் விட்டு வெளியூர் போக ஒரு சிலர் முயற்சி. ஒரு சிலர் வெளியூரில் இருக்கேன் திருப்பி இங்கே வரணும், ஊர் வந்துடுவேனா, இது வந்து வேலை தவறாமல் கிடச்சிருமா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த சூரியன் செவ்வாய் வேறு பார்த்து சுக்கிரன் பார்த்துட்ருக்கேன், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கணும், ஒரு சின்ன ஒரு மாறுதல் நடக்கக்கூடிய காலகட்டமெல்லாம் வருது. பொதுவாக இதுக்கு பார்த்திங்கன்னா வயலூர் முருகர், வயலூர் முருகன் சொல்லுவோம். அந்த முருகர் கோயில் அம்சம் சிறப்பாக இருக்குது. முருகர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு முருகர் கோயில். ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கலாம். அந்த குழந்தை வடிவத்தில் இருக்கிற அந்த கோயில் வழிபாடும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சென்று வந்தால் நிச்சயமாக வேலை சம்மந்தப்பட்டதில் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையிலும் புக் பண்ணப்படும். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா Modern paths exploring Vedic astrology for today. இந்த புத்தகத்தில் சிறப்பம்சம் என்னென்னாங்க, அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எளிய வரையில் புரியிற மாதிரி, ரொம்ப காம்ப்ளிகேட்டட் இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் எக்ஸ்ப்ளனேஷன். கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், கோச்சார கிரகங்கள் எப்படி வேலை செய்யுது, தசாபுத்தி எப்படி வேலை செய்யுதுங்கிற அம்சங்கள் பிறந்திருக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ரைட். இப்போ வேலை விஷயம் பார்த்துருக்கோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சார் காதல் திருமணம் இருக்குமா, அவங்களுக்கும் கைகூடும் காலகட்டமே. குழந்தை பிறப்புக்கு நிறைய பேர் சார் குழந்தை இல்லை, குழந்தைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு குழந்தை சம்மந்தப்பட்டது ஒரு சிறு ட்ரீட்மெண்ட், ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுற மாதிரி வந்திருக்குங்க. மருத்துவம் சம்மந்தப்பட்டது பார்க்கணும், அதை பார்த்துட்டு பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் சார் குழந்தை சம்மந்தப்பட்ட எந்த மாதிரி கோயில் போகலாம் அப்படின்னு பல கேள்விகள் வரும். இதுக்கு 2-3 கோயில் கொடுக்குறேன், இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. முதல்ல கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் இருக்கிற பச்சைமலை முருகர். பச்சைமலை முருகர் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இல்லை மருதமலை சிறப்பாக இருக்குது. பச்சைமலை தான் ஃபஸ்ட்டு. பச்சைமலை முருகர் ரொம்ப சிறப்பு. அடுத்தது திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற அந்த கோயில். அடுத்து திருத்தணி. இதெல்லாம் போயிட்டு வந்தாலே திருமணஞ்சம்மன், சென்னை பக்கம் திருத்தணி, இந்த கோயில்கள் போயிட்டு வந்தால் குழந்தை சம்மந்தப்பட்டது என்ன தான் பிரச்சனை, எதனால அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிற சூழ்நிலைகள். அப்போ ஒரு எவ்வளோ பெரிய தடங்கள் இருப்பதான் இப்பொழுது ஒரு நல் வாய்ப்பாக, முத்தான வாய்ப்பாக அடுத்த நோக்கி பயணிக்க காலகட்டம் வந்தாச்சு. இதை செய்தே ஆகணும். நிறைய பேர் பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டு ட்ரை பண்ணுவாங்க. சார் பொலிட்டிக்கலில் போகலான் இருக்கேன், அரசியல் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன் சுவாமிமலை முருகர் தான். சரி, பிஸ்னஸ்க்கு வருவோம். சார் பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், பிஸ்னஸ் விஷயத்தை சொல்லுங்கள். பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடியது, பிஸ்னஸில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, பிஸ்னஸில் நிறைய மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த ராசிக்கு. இப்போ ஒரு முறை பழனி சென்று வந்தால், பழனிக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு மாறுதல் உண்டுங்க. பொதுவாகவே உங்களுக்கு விளம்பரங்கள் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணணும். பழனி ரொம்ப சிறப்பாக இருக்குது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சில ஹெல்த்து சம்மந்தப்பட்டது இந்த ராசி இப்போ பார்க்கணுங்க. மருத்துவ செலவு மாறி மாறி பண்ணது, ஹெல்த் வைஸ்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய நேரமாக இருக்குது. இதற்கு பொதுவாகவே சித்தருடன் சேர்ந்த இதுவும் பழனி போகர் தான், போகர் சம்மந்தப்பட்டது. ஒரு சிலருக்கு மட்டும் நான் கொடுத்துருக்கேன்னா, வேலப்பர் என்ற வருகின்ற தேனி மாவட்டத்திலேயோ கொடைக்கானலில் இருக்க குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு சென்று வந்தாலும் சிறப்பாக இருக்குது. ஆக முருகரை வச்சுட்டு நீங்கள் அத்தனையும் பண்ணிடலாம். பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா காவடி எடுப்பாங்க, ஒரு சில அழகு குத்துவாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு சிறு உதவியும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணால் இந்த கும்பராசிகள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். கும்பம் ஜெயிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருந்தாலும் அத்தனையும் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுகிறது. கையில் காசு வச்சா செலவாயிரும், டக்குன்னு ஏதோ ஒரு இதில் சேமிக்க பழகுங்கள். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.